Tamil Horoscope T V நேயர்கள் அனைவருக்கும் எங்களோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து மாசி மகத்தை பற்றின ஒரு சிறப்பு பதிவு. முதல்ல மாசி மகம் அப்படின்னா என்னன்னு முதல்ல பார்ப்போம். அதாவது மாசி மகம் என்றால் மாசி மாத பௌர்ணமி நாளில் மக நட்சத்திரம் வரும் நாள் தாங்க மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக மாதங்களே ரொம்ப மகத்தான மாதம் அப்படின்னு மாசி மாதத்தை சொல்லுவாங்க. மகம் பிறந்தால் ஜெகம் ஆளலாம் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த மாதத்தை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கடலாடும் விழா, அதாவது தீர்த்தமாடும் விழா, தீர்த்தமாடும் மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாசி மக நாளில் தான் அனைத்து திருக்கோயில்களிலும் தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறுங்க. சிவபெருமான் வருணனுக்கு சாப விமோசனம் அளித்தது இந்த நாளில் தான் அப்படிங்கிறனால சிவனை வழிபடுறதுக்கு உகந்த நாளாக இந்த மாசி மக நாள் இருக்குது. முருகன் தந்தைக்கு மந்திர உபதேசம் செய்த நாளும் இந்த மாசி மக நாள் தாங்க. பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு நாள் அப்படிங்கிறது இந்த மாசி மகம் தாங்க. அதனால இந்த நாளை வந்து பெருமாளை வணங்குவதற்கும் ரொம்ப சிறப்பான நாளாக சொல்லலாம். காலை வேளையில எழுந்து துளசியை வைத்து பெருமாளை வழிபடுறவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்பிகை மாசி மக நட்சத்திரத்துல தான் பிறந்தாங்க அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு விரத தினமாகவும் இந்த நாள் வந்து அனுசரிக்கப்படுது. சக்தி வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் அப்படின்னு இந்த மாசி மகனால சொல்லலாம். உமாதேவியர் அதாவது ஈஸ்வரி வந்து இந்த மாசி மாதம் மக நட்சத்திரத்துல தான் தட்சனின் மகள் தாட்சாயணியா அவதரிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து தெய்வங்களையும் வழிபடுறதுக்கு சிறப்பான நாளாக இந்த மாசி மகம் அமையிறதுனால இதை வந்து புண்ணியம் தரும், அதாவது தோஷம் நீக்கி புண்ணியம் தரும் நாளாக கருதப்படுகிறது. இந்த புண்ணிய நாளில் வந்து புண்ணிய ஸ்தலங்களில் தரிசிப்பதும் புண்ணிய நதிகள் தீர்த்தங்களில் நீராடுறதும் பாவங்களை போக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நதி, கடல், குளம், புண்ணிய தீர்த்தங்கள் போன்ற இடங்களில் தர்ப்பணம் செஞ்சு பிதிர்க்கடன் செய்வது நன்மையை கண்டிப்பாக தரும். மாசிமகம் அன்று முறைப்படி விரதம் இருந்து வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம் அப்படிங்கிறதுனால இந்த தினத்தை அனைவரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரதம் இருந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு புண்ணிய நீர்நிலைகளில் வந்து நீராடி வழிபட்டு வந்தால் எல்லா விதமான தோஷங்களும் பாவங்களும் விலகி சகல ஐஸ்வர்யங்களும் நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாசி மகம் கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் வந்து சிறப்பான விஷயமா நடைபெற்று வருது. இதுலையும் குறிப்பாக பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடைபெறுற மகாமகம் வந்து அனைவருக்கும் தெரிஞ்சது தாங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கும்ப ராசியில வந்து சூரியன் இருக்கும் பொழுது மக நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் நாளில் வந்து பௌர்ணமி வரும். இந்த பௌர்ணமி நாளை தான் வந்து மாசி மகம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி கும்ப ராசியில சூரியன் இருக்கும் பொழுது சிம்மத்துல வந்து சந்திரனும் குரு பகவானும் சேர்ந்து இருக்கிறத வந்து மகாமகம்னு சொல்றோம். இந்த மகாமகம் வந்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் நிகழும். கும்பகோணத்துல வந்து இந்த பண்டிகை ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படும். இந்தியாவில் உள்ள அனைத்து பகுதியிலிருந்து மக்கள் வந்து புனித நீராடிட்டு போவாங்கன்னு தெரியும். இதை வந்து மாமாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, மகாமகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ மாசி மகத்தோட விரத முறைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். விரதம் ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லைங்க. காலம்பரை எழுந்து ஒரு புண்ணிய நீர்நிலையில போய் நீராட வேண்டும். கும்பகோணத்தில் போய் மகாமக குளத்தில் நீராடினா தான் உண்டு அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள கோவில்களோட குளங்களிலோ இல்லை புண்ணிய நீர்நிலைகளிலோ வந்து நீங்கள் தாராளமாக நீராடலாம். நீராடிட்டு வந்து சிவன் கோயில் அல்லது பெருமாள் கோயில் சென்று வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதாவது கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து பூஜைகள் செய்து மதிய உணவு எடுத்துக்கணும். அதாவது பித்திருக்காரியங்கள் செய்யாமல் இருக்கிறவங்க இந்த நாளை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். மதியம் வந்து உணவு வந்து இறைவனுக்கு வைத்து வழிபட்டுட்டு காகத்துக்கு கொஞ்சம் அன்னம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மதிய உணவு மேற்கொள்ளலாம். பெண்கள் அல்லது வயதானவர்கள் வந்து குளத்துக்கு செல்ல முடியாது, நீர்நிலைகள் சென்று நீராட முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே வந்து குளிக்கிற நீரில் வந்து மஞ்சள் கொஞ்சம் போட்டுட்டு நீராடலாம். இந்த மாசி மக நல்நாளில் வந்து பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சு பித்திருக்களோட ஆசீர்வாதம் வாங்கலாம். திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை போன்ற பிரச்சனை உள்ளவங்க இந்த மாசி மக விரதத்தை அனுசரித்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய கிடைக்கும். மாசி மகத்தின் போது அதிகாலையிலே எழுந்து நீராடி பக்தியுடன் துளசியை கொண்டு மகாவிஷ்ணுவை வழிபட்டு வரும் பொழுது அவங்களுக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பெண்கள் வந்து சக்தி விரதம் இருந்து அம்பாளையோ அல்லது அம்பிகையோ வழிபட்டு வரும் பொழுது அவங்களுக்கு வந்து இன்பமும் வெற்றியும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரஸ்வதி தேவியை வந்து மனமுள்ள மலர்களால் வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இந்த மாசி மகத்தின் போது நாம் செய்யும் எல்லா காரியங்களும் இரட்டிப்பு பலன்களை தரும். எனவே இறைவனோட சிந்தனையில நம்ம இருந்து இறைவனை வழிபடும் பொழுது நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது போன்ற தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ அவசியம் பகிரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.